قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ادعوني أستجب لكم. صدق الله مولانا العظيم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல்வேறு கடமைகளை நமக்கு வைத்திருக்கிறான். இபாதாத்துகளை நம் மீது விதியாக்கி இருக்கின்றான். தொழுகையாக இருக்கலாம், நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், இப்படி எத்தனையோ இபாதாத்துகள் இருக்கின்றன. இபாதாத்துகள் வணக்கங்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல், முற்றிலும் வழிபடுதல் என்பதுதான் அதனுடைய பொருள். அறிவு சொல்லுவதை தாண்டி, நம்முடைய சிந்தனை நம்மை வழிநடத்துவதை தாண்டி, அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் கட்டளையிட்டான், நான் செய்கின்றேன், அதற்கு அடிபணிகின்றேன். இதற்கு பேர் தான் தஅப்புதியத். ஏன் இப்படி செய்கிறோம் என்ற கேள்வி அதில் வரக்கூடாது. அல்லாஹ் வந்து காபத்துல்லாவில் அந்த கட்டிடத்தை சுற்றி வர சொல்லியிருக்கின்றான், அவ்வளோதான். ஒரு இடத்துல ஓட சொல்கிறான், அதை நாம் செய்ய வேண்டும். ஏன் ஓட வேண்டும், இதில் என்ன பிரயோஜனம், என்ன பயன், பயனும் பிரயோஜனம் அதெல்லாம் கேட்கக்கூடாது. அல்லாஹ் சொன்னதை செய்யணும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள் தண்ணீருக்காக வேண்டி சஃபா மர்வாவுக்கு மத்தியில் ஓடினாங்க. இப்போ ஆஜிகளும் சஃபா மர்வாவில் ஓடுவாங்க, தண்ணி கேன் கையில் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. தண்ணிக்கு ஓடிய ஓட்டம் அன்றைக்கு யாராவது பயணக்கூட்டம் வர்றாங்களான்னு பார்க்கறதுக்காக வேண்டி போனாங்க. இப்போ எதுக்காக வேண்டி நம்ம போகிறோம், இந்த கேள்வி நமக்கு வரக்கூடாது. தொழுகை அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், நாம் தொழுகின்றோம், அவ்வளோதான். தொழுதால் அது யோகாசனம் மாதிரி இருக்குது, தொழுவதால் எக்ஸசைஸ் இருக்குது, தொழுவதால் இந்த உடலில் இந்த மருத்துவ பயன்கள் இருக்கிறது, இதை நாம் சொல்லக்கூடாது. இதுக்காக வேண்டி நம்ம வணங்கலை. நோன்பு அல்லாஹ் வைக்க சொன்னால் நோன்பு வைக்கிறோம், அவ்வளோதான் பேச்சு. இதில் நோன்பு வச்சிங்கன்னு சொன்னால் கொலஸ்ட்ரால்லாம் வந்து கண்ட்ரோலுக்கு வருது, சுகர் கண்ட்ரோலுக்கு வருது, அவருக்கு வந்து உடல் பெரிய அளவுக்கு ஆரோக்கியம் அது ஏற்பட்டு விடுகிறது. அதனால் நோன்பு வைக்கிறோம். இல்லை, அதுக்காக நோன்பு வைக்கல. அல்லாஹ் சொன்னான் நோன்பு வைங்க, குத்திபா அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமை, பார்த்து ஜக்கா ஜக்காத்து கொடுங்க, ஹிஜ்ஜுல் பைத் ஹஜ்ஜு செய்யுங்க, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். அல்லாஹ் சொன்னால் நாம் செய்கிறோம். இதற்கு பேர் தான் ஒரு அடியான் அல்லாஹுக்கு செய்கின்ற இபாதாத்துக்கான காரணங்களாக இருக்கின்றன. இதுதான் அடிப்படையான அசலாக இருக்கிறது.
அந்த வகையில் அல்லாஹ் துவா செய்ய சொல்லி இருக்கின்றான், அவ்வளோதான் நம்ம துவா செய்யணும். அல்லாஹ் துவா செய்வதை விரும்புகின்றான். யார் அல்லாட்ட எதையுமே துவா செய்யலையோ அல்லாஹ் அவனை வெறுக்கிறான். அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா அடுத்த விஷயம். நம்ம கேட்டது கிடைச்சதா இல்லையா அதெல்லாம் அடுத்த விஷயம். அத்துவாவு முக்குல் இபாதா. துவா என்பது வணக்கங்களுக்கு ஒரு மூளை போல. அந்த துவாவை செய்யணும். எப்போது பார்த்தாலும் துவாவை அல்லாஹ்விடத்தில் செய்து கொண்டே இருக்க வேண்டும். வரம்பு மீறி துவா இருக்கக்கூடாது, அவ்வளோ மட்டும்தான் அதில் ஷருத்து. வரம்பு மீறக்கூடாது. வரம்பு மீறாமல் அந்த துவா இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வரம்பு மீறுறதுன்னா என்ன? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களிடத்தில் ஒருவர் வந்து துவா செய்து கொண்டிருந்தார். யாரெல்லாம் எனக்கு சொர்க்க வலதுபுறத்தில் சொர்க்கத்தை கொடு, அந்த வலதுபுற சொர்க்கம் ஒரு கோட்டை போன்றதாக இருக்கணும் அப்படின்னு துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த சஹாபியினுடைய தந்தையார் அவரை கூப்பிட்டு, யாரெல்லாம் எனக்கு சொர்க்கத்தை கொடு, நரகத்தில் விட்டு பாதுகாத்து, இப்படி தான் நீ துவா செய்யணும். நீங்கள் வெள்ளியில் தங்கத்தில் ஒரு சொர்க்கம் கொடு, வலதுபுறம் கொடு, முத்தில் ஒரு சொர்க்கம் கொடு, அது உயரத்தில் கொடு, இது போன்ற வரம்பு மீறுதல் இருக்கக்கூடாது. வரம்பு மீறாமல் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டும். அந்த பிரார்த்தனை அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும். இது மட்டும்தான் அதில் ஷரத்து. அதை தாண்டி ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனைகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். துவானா எப்படி இபாதத்தா மாறுது? வணக்கங்களுக்கான மூளைன்னு எப்படி சொல்லுகிறார்கள்? ஒன்றுமில்லை. ஒருத்தன் வணங்கினால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக வேண்டி வணக்கம், அல்லாஹுதான் ரப்பு என்று சொல்லுகிறார்கள். இதே போலத்தான் துவா செய்கிற ஆளு அல்லாஹ் அலீமாக இருக்கிறான், காதிராக இருக்கின்றான், ரஹீமாக இருக்கிறான், வஹாபாக இருக்கிறான். அந்த அல்லாஹ்விடம் மட்டும்தான் நான் கேட்கிறேன் என்று இந்த மனிதன் துவா செய்கிறான். அல்லாஹ் அல்லாத யாரிடம் கேட்டாலும் அதற்கு பெயர் ஷிர்கு. அல்லாஹ் அல்லாதவரிடத்தில் கேட்டால் அது இபாதத் அல்ல, இந்த மனிதன் தவறு செய்தவனாக விடுகிறான். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்ற போது அது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய வல்லமையை உயர்த்துவதாக இருக்கிறது. எனவே துவா செய்வது ஒரு இபாதத். துவா செய்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் படாவிட்டாலும் அது இபாதத். அல்லாஹ் வந்து கேட்டதை கொடுக்கறது இல்லை. சில நேரங்கள் அந்த மனுஷன் வந்து ஒரு மனிதன் தனக்கு தேவையில்லாததை கூட கேட்டுக்கொண்டிருப்பார். அல்லாஹ்வுக்கு தெரியும் இந்த மனுஷனுக்கு இதை கொடுத்தா என்ன நடக்கும். ஒரு ஒரு வாகனத்துக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருக்கிறார் என்றால் இந்த வாகனத்தை விட இவருக்கு ஒரு மருத்துவ பிரச்சனை இருக்கிறது. அந்த மருத்துவ பிரச்சனைக்கு நாம் இந்த மனிதனுக்கு நாம் நிவாரணத்தை வழங்குவோம்னு அல்லாஹ் செய்து கொண்டிருப்பான். இந்த மனிதனுடைய பிரார்த்தனை ஒன்று, அல்லாஹ் இந்த மனிதனுக்கு எது தேவையோ அதை செய்து கொண்டிருப்பான். சில நேரங்களில் எந்த துவாவும் இந்த உலகத்தில் அங்கீகரிக்கப்படாமல் கூட போயிடும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்து நாளில் ஒரு மனிதன் வருவான், அங்கே பார்த்தாக்கா அவன் செய்த அமல்களை விட அதிகப்படியான அமல் அங்கே இருக்கும். அந்த மனிதனுடைய அமல் நாமல் பட்டோலையில் இருக்கும். அந்த அடியான் அல்லாட்ட கேட்பான், யாரெல்லாம் நான் இவ்வளவுலாம் வணக்கங்கள் செய்யலையே, இவ்வளோ இபாதத்தெல்லாம் செஞ்ச மாதிரி தெரியல, ஆனால் என் வரவில் என் கணக்கில் இவ்வளவு இபாதத்து இருக்குதே என்று கேட்டபோது அல்லாஹ் சொல்லுவானா, நீ செஞ்ச இபாதத்து கம்மி தான், ஆனால் நீ செஞ்ச துவா அதிகம். என்னிடத்தில் நீ கேட்டுக்கொண்டே இருந்தாய், அதில் எதையும் நான் தரல. எதையெல்லாம் நீ என்னிடத்தில் துவாக்களாக பிரார்த்தித்தாயோ, எதையெல்லாம் நான் உனக்கு இந்த உலகத்திலே தரவில்லையோ எல்லாத்தையும் இப்போ நன்மையாக மாற்றிட்டேன். நன்மையாக மாற்றி இப்போது தரப்படுகிறதுன்னு சொல்லும்போது அந்த அடியான் சொல்லுவான், யா அல்லாஹ், உலகத்தில் நான் செஞ்ச எந்த துவாவையும் நீ அங்கீகரிக்காமல் இருந்திருக்கலாமே, அப்படி இருந்தால் எல்லாம் மறு உலகத்தின் நன்மைகளாக வந்து சேர்ந்திருக்குமே என்று இந்த அடியான் சொல்லுவான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக பிரார்த்தனை எந்த வகையிலும் வீணாகுவதில்லை. அந்த பிரார்த்தனைகள் எல்லா நேரத்திலும் செய்யப்பட வேண்டும். யாரும் மல்லம் இசாலில்லா, அல்லாட்ட எதையுமே ஒருத்தன் கேட்கல அப்படின்னா அது பெருமை அல்ல. அல்லாஹ் அந்த மனுஷனை பார்த்து கோவப்படுறான். நீங்கள் வந்து எந்த விஷயத்தையும் என்னிடம் கேட்காமல் நீங்கள் வாழ்ந்து விடுவீர்களா அப்படின்னு அல்லாஹ் ரோசப்படுகிறார். அல்லாஹ்விடத்தில் பணிந்து கெஞ்சி கேட்கின்ற போது அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். அவ ஒவ்வொரு நாளும் துவா செய்யணும், ஒவ்வொரு நாளும் துவா செய்யணும். ஒரு நாள் விடிந்து விட்டால் இந்த நாள் அல்லாஹ்விடத்தில் எதையும் கேட்காமல் கடந்து விட்டது என்று சொல்வது ஒரு மூமினுக்கு அழகல்ல. இன்னைக்கு நான் அல்லாட்ட இதை கேட்டேன், இத்தனை துவா செஞ்சேன், இது வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் அந்த தொடர்பிலே இருப்பார்கள், எப்போதும் தொடர்பில் இருப்பார்கள். வீட்டிலிருந்து புறப்படும் போது அல்லாட்ட கேட்கிற விஷயம் இருக்கு, யா அல்லாஹ் உன்னுடைய பொறுப்பிலே நான் வெளியே போகிறேன் என்று அந்த துவாவுடைய கருத்து. நம்ம ஓதனா என்ன நடக்கும்? ரெண்டு மலக்குகள் நம்மோடு பொறுப்புக்கு வருகிறார்கள். அல்லாட்ட கேட்டுட்டு போகிறோம். வெளியில் என்ன நடக்கும் தெரியும். நம்ம நடந்து தான் போவோம், நம்ம சரியாக தான் போவோம். வர்ற ஆள் சரியாக வரணும் இல்லை, வர்ற ஆளுக்கு பிரேக் கட்டாகாமல் இருக்கணும் இல்லை. ரெண்டு மலக்குகள் நமக்கு பாதுகாப்பாக வருகிறார்கள். வீட்டுக்குள்ளே வந்தவுடன் என்ன செய்ய வேண்டும்? மீ வீட்டுக்குள்ளே மலக்குகள் இருப்பார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு உள்ளே போகணும். உள்ளே போகிற போது ஒரு துவா இருக்கிறது. அப்படி அந்த துவாவை ஓதிவிட்டால் வீட்டுக்குள்ளே அல்லாஹ் நிம்மதியை தந்து விடுகின்றான். இது வீட்டுக்குள்ளே மட்டும் அல்ல, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த ஒவ்வொரு துவாக்களும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹோடு அந்த பிரார்த்தனையிலே மனிதன் சங்கமித்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்க போனால் என்ன செய்வாங்க? படுக்கையிலே அமர்ந்து குல்ஹு அல்லாஹ், குலோ ரப்பின் ஃபலக் நாஸ் இரண்டு சூறாக்களை ஓதி கைகளிலே ஓதி உடம்பு முழுக்க தேய்த்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள். அல்லாஹும்ம பிஸ்மிக்க வ அமூத்து வஹியா, யா அல்லாஹ் உன் பேரிலே தான் நான் இப்போது உறங்கப் போகிறேன், உன் பேரிலே தான் என்னுடைய உறக்கம் இங்கே அமையப் போகிறது என்ற கருத்திலே உள்ள நான் உயிர் கொடு, நீ உயிர் கொடுப்பவனும் உயிர் எடுப்பவனும் நீதான். தூக்கம் என்பது ஒரு சிறு மரணம் போல. இந்த தூக்கத்திற்கு பிறகு என்னை நீதான் மீண்டும் எழுப்ப போகிறாய் அப்படின்னு துவா ஓதிட்டு படுக்கிறாங்க. அப்படி படுத்தா என்ன நடக்கும்னா, மலாயிக்கத்துமார்கள் நம்மை சுற்றி நிற்கிறார்கள். ஒரு மனுஷனுக்கு ஒம்பது ஓட்டை இருக்குது, கண்ணு, காது, வாய், மூக்கு என்று எல்லாவற்றையும் பாதுகாக்கிற மலக்கு இருக்கிறார்கள். நாம் யோசிக்க வேண்டும். நாம் ஃபிராசிலே தூக்க படுக்கையிலே நாம் தூங்கி விடுகின்ற போது நம்மை யார் பாதுகாக்கிறார்கள்? எதுவுமே நமக்கு தெரியாது. அதற்கு முன்னால் அந்த துவா இருக்கணும். எந்திரிச்சு அமர்ந்த உடனே ஒரு துவா இருக்கிறது. நீங்கள் இப்படியே நீங்கள் எடுத்து பார்த்தால் உணவு உண்ண தொடங்குகிற போது ஒரு மனிதன் பிஸ்மில்லான்னு சொல்லிட்டா சைத்தான் சொல்கிறான், இந்த உணவுல எனக்கு பங்கு இல்லைன்னு எந்திரிச்சு போறானா. பிஸ்மில்லா சொல்லாவிட்டால், அந்த துவாவை நாம் ஓதாவிட்டால் சைத்தான் சொல்லுகிறான், இந்த மனிதனோடு அல் மபீத் இரவு தங்குதல் எனக்கு இருக்கிறது, இந்த மனிதனின் உணவிலே எனக்கு பங்கு இருக்கிறது என்று சொல்லுகிறான் என்று நபிகள் பெருமானார் குறிப்பிடுகிறார்கள். ஆக அல்லாஹுவோடு நம்முடைய பிரார்த்தனை ஏதோ தொழுவ முடிஞ்சோன்னா ரெண்டு நிமிஷம் கையேந்தி துவா செய்கிறோம், அதோடு முடியல. எல்லா நேரங்களிலும் துவாக்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. குறைந்தபட்ச துவாக்களை அன்றாடம் ஓத வேண்டிய சில துவாக்களை நாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். அந்த புத்தகத்திற்கு பெயர் மஸ்னூன் துவா அப்படின்னு ஒரு புக் இருக்குது. குறைந்தபட்சம் வீட்டில் வாங்கி அதை நாம் படிக்கலாம். வீட்டில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு அதை படிக்க சொல்லலாம். எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த துவாக்களை ஓத வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கலாம். ஆக துவாக்களோடு நம்முடைய ஒவ்வொரு நாளும் கடப்பதற்கு கழிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த பிரார்த்தனைகளில் எதையெல்லாம் நாம் செய்கிறோமோ எல்லா நலன்களையும் நிறைவாக அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி.